தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே தேப்பெருமாநல்லூர் பிரசித்தி பெற்ற காமாட்சியம்மன் மற்றும் மாணிக்க நாச்சியாரம்மன் திருக்கோவில்கள் மகா கும்பாபிஷேக பெருவிழா வெகு விமர்சையாக நடந்தது. தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே தேப்பெருமாநல்லூர் கிராமத்தில் எழுந்து அருள் பாலிக்கும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ காமாட்சியம்மன் மற்றும் ஸ்ரீ மாணிக்க நாச்சியாரம்மன் திருக்கோவில்களின் கும்பாபிஷேக பெருவிழா கடந்த 22ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜைகளுடன் தொடங்கியது. தொடர்ந்து ரக்ஷாபந்தனன், வாசுசாந்தி, மண்டல தூபஸ்தானம் உள்ளிட்ட பல்வேறு பூஜைகளும் கோவிலின் அருகே அமைக்கப்பட்டிருந்த யாகசாலை மண்டபத்தில் கோ பூஜை, கன்னிகா பூஜை, சுமங்கலி பூஜை, துவார தோரண கும்பமண்டல சதுஸ்தான பூஜைகளுடன் 2 கால யாகசாலை பூஜைகளும் தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் கொண்ட கலசங்கள் மங்கள வாத்தியங்கள் முழங்க சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்களுடன் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோவிலின் மூலக விமானங்களில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேக பெருவிழா நடந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அருட்பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. தஞ்சை மாவட்டம் திருப்பனந்தாள் அருகே இடையாநல்லூரில் எழுந்து அருள் பாலிக்கும் திருப்பனந்தாள் காசி திருமடத்திற்கு சொந்தமான ஸ்ரீ மகா காளியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடந்தது. தஞ்சை மாவட்டம் திருப்பனந்தாள் அருகே இடையாநல்லூர் பகுதியில் எழுந்து அருள் பாலித்து வரும் சக்தி வாய்ந்த தெய்வமாகவும் திருப்பனந்தாள் காசி திருமடத்திற்கு சொந்தமானதாகவும் விளங்கும் அருள்மிகு ஸ்ரீ மகா காளியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக பெருவிழா நேற்று விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி பூஜை, மகாலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், வாசு பூஜைகளுடன் தொடங்கி தொடர்ந்து கோவிலின் அருகே அமைக்கப்பட்டிருந்த யாகசாலை மண்டபத்தில் 2 கால யாக பூஜைகளும் தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் கொண்ட கலசங்கள் மங்கள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோவிலின் மூலவ விமானங்களில் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடந்தது. இதில் திருப்பனந்தாள் காசி திருமட இளவரசு சபாபதி தம்பிரான் சுவாமிகள், தமிழ் சேவா சங்க நிர்வாகி ஞானவேல் சரவணன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சங்கரன் கோவில் அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்ற நிலையில் சுவாமி அம்பாள் திருக்கல்யாணம் பஞ்சமூர்த்தி வீதி உலாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்பு. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி திருக்கோவிலில் நேற்று மகா கும்பாபிஷேக குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சங்கரலிங்க சுவாமி கோமதி அம்மனுக்கு திருக்கல்யாண வைபோகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சங்கரலிங்க சுவாமி கோமதி அம்மன் வெள்ளி ரிஷப வாகனத்தில் விநாயகர், சண்முகர், சண்டிகேஸ்வரர் உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகள் எழுந்தருளி வீதி உலா நடைபெற்றது. பஞ்சமூர்த்திகள் வீதி உலாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
திருச்செந்தூர் அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் ஆவணி திருவிழா கொடியேற்றம் இன்று காலை கோலாகலமாக தொடங்கியது. ஏராளமான பக்தர்கள் தரிசனம். முருகனின் 6 படை வீடுகளில் இரண்டாம் படை வீடான தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆண்டுதோறும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெற்றாலும் மாசி ஆவணி திருவிழாக்கள் பிரம்மோற்சவமாக 12 நாட்கள் நடைபெறுகின்றது. இந்த ஆண்டுக்கான ஆவணி திருவிழாவினை முன்னிட்டு இன்று அதிகாலை 1 மணிக்கு திருக்கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனம், உதய மார்த்தாண்ட அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. முன்னதாக கொடிப்பட்டமானது நேற்று மாலை யானையின் மீது ஊர்வலமாக திருக்கோவிலுக்கு எடுத்து வரப்பட்டது. காலை 5 மணிக்கு மேல் 5:30 மணிக்குள் கடகலக்கணத்தில் திருக்கொடியேற்றம் நடைபெற்றது. தொடர்ந்து கொடிமரத்திற்கு 16 வகையான பொருட்களை கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் கொடிமரம் தர்பை புல், மலர்கள், பட்டு வஸ்திரங்களால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை, சோடச உபசாரணைகள் நடைபெற்றது. திருவிழா நாட்களில் மேல கோவிலில் இருந்து தினமும் காலை மற்றும் மாலையில் பல்வேறு வாகனங்களில் சுவாமி குமரவிடங்க பெருமான், வள்ளி அம்பாளும் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஆவணி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளாக வருகிற 28ஆம் தேதி 5ஆம் திருநாள் குடவரை வாயில் தீபாராதனையும், 30ஆம் தேதி 7ஆம் திருநாள் சுவாமி சண்முகர் சிவப்பு சாத்தி கோலத்திலும், 31ஆம் தேதி 8ஆம் திருநாள் பச்சை சாத்தி கோலத்திலும் எழுந்தருளும் நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. மேலும் திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான தேரோட்டம் வருகின்ற 2/9/2024 தேதி நடைபெறுகிறது. திருவிழா நாட்களில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. திருவிழாவிற்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் திருக்கோவில் நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் செய்யப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை சிம்ம வாகன துர்க்கையம்மன் ஆலயத்தில் சம்வத்சராபிஷேகத்தை முன்னிட்டு பச்சைக்காளி, பவளக்காளி, கருப்பசாமி, ஆஞ்சநேயர் ஆட்டம் நடைபெற்றது. வீடுகள் தோறும் படையலிட்டு பக்தர்கள் வழிபாடு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை புனிகேஸ்வரர் கீழ வீதியில் புகழ்பெற்ற சிம்ம வாகன துர்க்கையம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் முதலாம் ஆண்டு கும்பாபிஷேக தினத்தை முன்னிட்டு சம்வத்சராபிஷேகம் நேற்று முன்தினம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு அம்பாளுக்கு பால், பன்னீர், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட திரவிய பொருட்களால் சிறப்பு மகா அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து இரவு சிம்ம வாகனத்தில் அம்மன் வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை முன்னிட்டு பச்சை காளி, பவளக்காளி, பேச்சாயி, கருப்பசாமி, ஆஞ்சநேயர் ஆகிய ஆட்டம் நடைபெற்றது. தெய்வங்கள் போல வேடமிட்ட நபர்கள் தத்ரூபமாக வீதியில் மல்லாரி இசைக்கேற்ப நடனமாடிய காட்சிகள் பார்ப்போரை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தியது. வீடுகள் தோறும் படையலிட்டு பொதுமக்கள் வழிபாடு செய்தனர். சீர்காழி அருகே ஆச்சாள்புரத்தில் திருஞான சம்பந்தருக்கு திருக்கல்யாணம், திரளான பக்தர்கள் வழிபாடு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே ஆச்சாள்புரத்தில் திருவெண்ணிற்றுமையம்மை உடனாகிய சிவலோக தியாகராஜ சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் தனி சன்னதியில் திருஞான சம்பந்தர் திருமண கோலத்தில் காட்சி தருகிறார். இக்கோவிலில் திருஞான சம்பந்தர் திருக்கல்யாணத்தில் பங்கேற்ற அனைவரும் சிவஜோதி தரிசனத்தில் ஐக்கியமாகிய இந்த ஐதீக வரலாற்று நிகழ்வு ஆண்டுதோறும் வைகாசி மூல நட்சத்திரத்தில் நடைபெறும்.
திருஞான சம்பந்தருக்கு உபநயனம், திருமுறைகள், திருவீதி வலம் வரும் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து மாப்பிள்ளை அழைப்பு, மாலை மாற்றும் நிகழ்வு, ஊஞ்சல் உற்சவம் சேவிக்கப்பட்டது. பின்னர் திருக்கல்யாண சடங்குகள் ஆரம்பிக்கப்பட்டு வேத விற்பனர்கள் மந்திரம் முழங்க சிவாச்சாரியார்கள் தோத்திர பூர்ணாம்பிகைக்கு மங்களநான் அணிவித்து திருக்கல்யாணம் நடத்தி வைத்தனர். தொடர்ந்து சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. திருக்கல்யாண வைபவ நிகழ்வில் திரளான பக்தர்கள் வழிபாடு செய்தனர். மேலும் முன்னதாக தருமை ஆதீனம் அவர்களால் கல்வி செம்மல் விருதை சமூக ஆர்வலர் மார்கோனிக்கு வழங்கி பாராட்டினர். நாமக்கல் மோகனூர் பகவதி அம்மன் ஆலயத்தில் ஆவணி மாத தேய்பிறை பஞ்சமியை முன்னிட்டு ஸ்ரீ வராகி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் பகவதி அம்மன் ஆலயத்தில் ஆவணி மாத தேய்பிறை பஞ்சமியை முன்னிட்டு இங்குள்ள ஸ்ரீ வராகி அம்மனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், விபூதி கொண்ட சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மலர்களால் அர்ச்சனை செய்த பின் பஞ்சதீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வராகி அம்மனுக்கு தேங்காய் தீபமேற்றி வணங்கினர். வருகை புரிந்த அனைவருக்கும் அன்னதான நிகழ்வு நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் அருகே உள்ள பொத்தானூரில் உள்ள பசுபதீஸ்வரர் கோவில் மகா கும்பாபிஷேகம் நேற்று நடைபெற்றது. விழாவையொட்டி கடந்த 20ஆம் தேதி காலை திருவாசகம் முற்றோதலும், 21ஆம் தேதி காலை மகா கணபதி வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, கோபூஜையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் காவிரி ஆற்றுக்கு சென்று புனித நீராடி தீர்த்த குடங்களுடன் ஊர்வலமாக புறப்பட்டு திருக்கோவிலை வந்தடைந்தனர். மாலை பாவிகளை அழைத்தல், காப்பு கட்டுதல், பகுளாமுகி உடனுரை பசுபதீஸ்வரர் கும்பமூர்த்தியில் பரிவாரம் புடைசூழ யாகசாலையில் பிரவேசம் நடைபெற்றது. 22ஆம் தேதி கோபுர கலசம் வைத்தல், கண் திறப்பு, அஷ்டபந்தன மருந்து சாற்றுதல் மற்றும் தீப வழிபாடும் நடைபெற்றது. நேற்று காலை நாடி சந்தானம், உயிர் சக்தி ஊட்டுதல், கலசம் புறப்பாடு, விநாயகர், பகுளாமுகி உடனுரை பசுபதீஸ்வரர் கோவில்களின் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. விழாவில் பொத்தானூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மாலை திருக்கல்யாண உற்சவமும் மஞ்சள் நீராடல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மோகனூர் குறிக்கார கருப்பண்ண சுவாமி ஆலய மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு யாகசாலை முகூர்த்தக்கால் ஊன்றும் நிகழ்வு. நாமக்கல் மோகனூர் சுப்பிரமணியபுரத்தில் உள்ள குறிக்கார கருப்பண்ண சுவாமி ஆலய மகா கும்பாபிஷேக விழா வருகிற ஆவணி மாதம் 31ஆம் நாள் 16/9/2024 அன்று காலை 6 மணி முதல் 7:25 மணிக்குள் மிக விமர்சையாக நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு இன்று காலை யாகசாலை அமைப்பதற்கான முகூர்த்தக்கால் ஊன்றும் நிகழ்வு கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். பின்பு சிவாச்சாரியார்கள் முகூர்த்த காலுக்கு மகாதீபம் காண்பித்தனர்.
கரூர் மினி பேருந்து நிலையம் அருகே உள்ள அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் வராகி அம்மனுக்கு ஆவணி மாத தேய்பிறை பஞ்சமி திதியை முன்னிட்டு நேற்று சிறப்பு அபிஷேகம். ஆவணி மாத தேய்பிறை பஞ்சமி திதியை முன்னிட்டு பல்வேறு வராகி அம்மன் ஆலயங்களில் நேற்று சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரங்கள் நடைபெற்று வரும் நிலையில் கரூர் மினி பேருந்து நிலையம் அருகே குடிக்கொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ வராகி அம்மனுக்கு ஆவணி மாத தேய்பிறை பஞ்சமி திதியை முன்னிட்டு சுவாமிக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சள், மஞ்சள், சந்தனம், அபிஷேக பொடி, அரிசி மாவு, பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக வராகி அம்மனுக்கு ஆலயத்தின் சிவாச்சாரியார் பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகளை அணிவித்த பிறகு சுவாமிக்கு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்சகற்பூர ஆலத்தியுடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. கரூர் கற்பக விநாயகர் அருள்மிகு ஸ்ரீ வராகி அம்மனுக்கு நடைபெற்ற ஆவணி மாத தேய்பிறை பஞ்சமி திதி அபிஷேகம் மற்றும் அலங்கார நிகழ்ச்சியை காண ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த சிறப்பு நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய சிவாச்சாரியார் கார்த்திக் சிறப்பான முறையில் ஏற்பாடுகளை செய்திருந்தார். அதைத் தொடர்ந்து அனைவருக்கும் உதிரிப்பூ மற்றும் விபூதி பிரசாதங்கள் வழங்கப்பட்டு ஆலய வாசலில் தீர்த்தம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. காஞ்சி புகழ்பெற்ற திவ்ய தேசங்களில் ஒன்றான ஸ்ரீ உலகளந்த பெருமாள் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் வரும் 28ஆம் தேதி புதன்கிழமை நடைபெறவுள்ளதால் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு திருக்கோவில் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கோவில் நகரம் என கூறப்படும் காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் அருகே காமாட்சி அம்மன் ஆலயம் எதிரே அமைந்துள்ளது 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான ஸ்ரீ உலகளந்த பெருமாள் திருக்கோவில். ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருக்கோவில் மற்றும் 4 திவ்ய தேசங்களும் ஒருங்கிணைந்த திருக்கோவிலாக இது விளங்கி வருகிறது. இத்திருக்கோவில் திருப்பணி கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு துவங்கி உபயதாரர்கள் பலர் அளித்த நன்கொடை மூலம் தற்போது திருப்பணிகள் நிறைவுற்று வரும் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் கால பூஜை தொடங்கி 6 கால யாகசாலை பூஜைகள் நடைபெறவுள்ளது. இதனைத் தொடர்ந்து புதன்கிழமை காலை 10:30 மணிக்கு மேல் 11:30 மணிக்குள் மகா கும்பாபிஷேக விழா நடைபெறவுள்ளது. இதில் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் என பலர் பங்கு கொள்கின்றனர். இந்த நிலையில் இந்த மகா கும்பாபிஷேக விழாவில் அனைத்து பக்த கோடிகளும் கலந்து கொண்டு இறையருள் பெற கோவில் நிர்வாக பரம்பரை அறங்காவலர்கள் மற்றும் இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.
திருமழிசையாழ்வாரால் மங்களாசாசனம் பெற்ற 4 திவ்யதேசம் கொண்ட திவ்யதேச பெருமாள் திரு ஊரகம், திரு நீரகம், திரு காரகம், திரு கார்வானம்னு இந்த எம்பெருமான்களுக்கு தற்சமயம் ஜீர்ணோத்தாரண கைங்கரியங்கள்லாம் நடந்தேறி சம்பரோஷ கட்டத்துக்கு வந்தாச்சு. 6 மணிலேருந்து அங்குரார்ப்பணம் தொடங்கி 3 நாள் யாகசால பூஜைகளாம் நடைபெற இருக்கிறது. 28ஆம் தேதி புதன்கிழமை காலையில 10:30லேருந்து 11:30 மணிக்குள்ள சுப முகூர்த்தத்துல எம்பெருமானுக்கு மகா சம்பரோக்ஷணைகள் நடைபெற இருக்கிறது. ஆஸ்திக அன்பர்கள், பகவத் பாகவத ஆச்சாரியர்கள், சான்றோர்கள், பெரியோர்கள் அனைவரும் வந்திருந்து எம்பெருமானுடைய பெரிய இந்த வைபவத்தை கண்டுகளித்து அவனுடைய அருளை பெற வேண்டும் கோவில் சார்பாகவும் பரம்பரை தர்மகர்த்தாக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.
ஸ்ரீ பூமி தேவி நீலாதேவி சமேத அருள்மிகு சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி இந்து சமய அறநிலைத்துறைக்கு உட்பட்ட ஸ்ரீ பூவனநாத சுவாமி திருக்கோவிலுடன் இணைந்து அருள்மிகு பூமி தேவி நீலாதேவி சமேத ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இதற்காக நேற்று முன்தினம் தொடங்கி 3 கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. கும்பாபிஷேக தினமான இன்று அதிகாலை விஸ்வக்சேனர் ஆராதனம், புண்ணியாக வாஜனம், கோபூஜை, விஸ்வரூபம், துவார பூஜை, பாலிகா பூஜை, கலச ஆராதனம் மற்றும் 4ஆம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. மகா பூர்ணாகதி நடைபெற்றது. கடம் புறப்பாடும் நடைபெற்றது. மேளதாளம் முழங்க புனித நீர் எடுத்து செல்லப்பட்டு ஸ்ரீ பூமி தேவி நீலாதேவி சமேத ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் மற்றும் பரிவார மூர்த்திகள் விமான கோபுரங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பூமி தேவி நீலாதேவி சமேத சுந்தரராஜ பெருமாள் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள், முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஆல கிராமம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய நூதன ஆலய அஷ்டபந்தன ஜீரணோத்தாரண மகா கும்பாபிஷேகம் 48ஆம் நாள் மண்டலாபிஷேக பூர்த்தி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய நூதன ஆலய அஷ்டபந்தன ஜீரணோத்தாரண மகா கும்பாபிஷேக 48ஆம் நாள் மண்டலாபிஷேக பூர்த்தி விழாவை முன்னிட்டு காலை 8:30 மணியளவில் ஆலய வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு கணபதி பூஜை, பூர்வாங்க பூஜை, அக்னி பிரதிஷ்டை, கலச பூஜை ஆகியன நடைபெற்றன. தொடர்ந்து மகா பூர்ணாகதி செலுத்தி பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ திரௌபதி அம்மன் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு பால், தயிர், இளநீர், தேன், மஞ்சள், சந்தனம் போன்ற விசேஷ திரவிய அபிஷேகம் மற்றும் பிரதான கலசாபிஷேகம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்து ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் ஆல கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.